بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.
இப்பொழுது கேள்வி நம்பர் 7.
என்னோட நேம் வந்து ஜெனிஸ், நாகர்கோயிலேருந்து வந்திருக்கேன். அதாவது இஸ்லாம் வந்து ஜீசஸையும் ஒரு நபியா ஏற்றுக்குது, சரிதானே? அப்படி இருக்கும்போது ஜீசஸுடைய போதனைகளையும் இஸ்லாம் வந்து பின்பற்றுதா, இல்லை முகமது நபியோட போதனை மட்டும்தான் பின்பற்றுதா? அதுதான் என்னோட கேள்வி.
சரி சகோதரர் ஒரு நல்ல கேள்வி கேட்கிறாங்க. அதாவது இறைவன் உலகத்துல மனிதர்களுக்கு வழிகாட்டுவதற்காக மனிதர்களில் இருந்தே சில பேரை தூதர்களாக தேர்வு செய்கிறான். இது இஸ்லாமிய நம்பிக்கை. முதல் மனிதரில் இருந்து உலகத்திற்கு வழிகாட்டுவதற்காக பல்லாயிரக்கணக்கான தூதர்கள் அவ்வாறு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலே இறுதியாக வந்தவர் நபிகள் நாயகம். அவருக்கு முன்னால் அனுப்பப்பட்டவர் ஈசா என்று அழைக்கப்படுகிற ஒரு இறை தூதர். இப்ப சகோதரருடைய கேள்வி என்னன்னா, ஈசாவையும் இறைவனின் தூதர் என்று நீங்க ஏத்துக்கிறீங்களே, இப்பொழுது நீங்கள் பின்பற்றுவது ஈசாவுடைய போதனைகளையும் சேர்த்தா அல்லது நபிகள் நாயகத்தை மட்டுமா என்று கேட்கிறார்கள். ஈசாவுடைய போதனையும் சேர்த்துதான். ஈசாவிற்கு என்ன போதனை அருளப்பட்டது என்று quran இலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஈசாவிற்கு நாம் என்ன சொன்னோம்? ஒரே இறைவனை வணங்க வேண்டும் என்று அவர் உலகத்திற்கு சொன்னார். அது quran ல சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நாங்கள் பின்பற்றுகிறோம். இறைவனுக்கு எந்த இணையும் கிடையாது, துணையும் கிடையாது, அவன் நிகரில்லாதவன், ஒப்பில்லாதவன் என்று ஈசா சொன்னார், quran இலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் பின்பற்றுகிறோம். ஈசா தன்னுடைய மரணத்திற்கு பிறகு நபிகள் நாயகம் என்ற ஒரு மனிதர் வருவார், அவரை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றார். அந்த செய்தியும் quran இலே இருக்கிறது, அதையும் நாங்கள் பின்பற்றுகிறோம். எதையெல்லாம் ஈசா சொன்னதாக quran சொல்லுகிறதோ அவை அனைத்தையும் நாங்கள் கடைபிடிக்கிறோம். எதையுமே நாங்கள் புறக்கணிக்கிறது இல்லை. நபிகள் நாயகத்தின் போதனைகளை ஏற்றுக்கொள்வதை போல ஈசாவின் போதனைகளையும் ஏற்கிறோம். ஆனா இதுல சகோதரர் இந்த பதிலை எதிர்பார்த்து கேள்வி கேட்டிருக்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன். பொதுவா கிறிஸ்தவர்களுடைய கேள்வி எந்த வகையில் அமையும் என்று சொன்னால், ஈசாவுடைய போதனைகள் என்றால் அது பைபிள்பாங்க. அந்த கோணத்தில் அதுலயா கேட்டீங்க? உங்களுடைய கேள்வி அதானே? அந்த கோணத்துல தான் கேட்பாங்க. எப்படின்னா, ஈசாவுடைய போதனைகள் பைபிள்ல இருக்குது, அப்ப நீங்க பைபிளை பின்பற்ற வேண்டியதானே, பைபிளை பின்பற்றுவதுதான் ஈசாவை பின்பற்றுவதாக அர்த்தம் என்றுதான் பல கிறிஸ்தவர்கள் நினைக்கிறாங்க. பைபிளில் இருப்பது ஈசாவுடைய போதனைகளே அல்ல. ஈசா சொன்ன போதனைகள் ஒண்ணு ரெண்டு அங்கங்க கிடக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் பைபிளுக்கும் ஈசாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா quran இலேயே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த பைபிளை திரிபுகளுக்கு ஈசாவிற்கு வழங்கப்பட்ட போதனையை கிறிஸ்தவ சமுதாயம் திரித்து விட்டார்கள்.
quran இலே ஒரு வசனம் வருகிறது, கொஞ்சம் கடுமையாகவே இருக்கும், ஆனால் அது சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வசனம். ஃபவைலுல் லில்லதீன யக்துபூனல் கிதாப பிஐதீஹிம் சும்ம யகூலூன ஹாதா மின் இன்தில்லாஹி லியஷ்தரு பிஹி சமனன் கலீலா. quran இலே இருக்கிற ஒரு வசனம். இதற்கு என்ன பொருள் அப்படின்னா, தங்கள் கைகளால் புத்தகத்தை எழுதி கொண்டு இது இறைவனிடமிருந்து வந்தது என்று சொல்லுகிறார்கள், அவர்களுக்கு கேடுதான். அவர்கள் சில ஆதாயங்களுக்காக இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். யாரை பார்த்து சொல்லுது என்றால், அந்த ஈசாவுடைய போதனைகளை வாங்கி கொண்ட சமூகத்தை பார்த்து, அந்த காலத்துல நபிகள் நாயகம் வாழ்கிற காலத்துல, அதற்கு பிறகு வந்த காலத்துல அந்த போதனையை பெற்றவர்கள் அவர்களாக சிலதை எழுதி கொண்டு இதுதான் ஈசா இறைவனிடமிருந்து கொண்டு வந்த புத்தகம்னு சொல்றாங்க, நீங்க நம்பிராதீங்க என்ற கருத்துப்பட quran இலே சொல்லப்பட்டு விட்டது. எனவே பைபிள் என்பது இஸ்லாத்தின் பார்வையில் ஈசாவிற்கு அருளப்பட்ட செய்தி அல்ல, இறைவனால் கொடுக்கப்பட்ட போதனை அல்ல. இன்னும் சொல்ல போனால் இறைவன் கொடுத்த போதனை என்றால் அதிலே தவறுகள் இருக்காது, முரண்பாடுகள் இருக்காது, ஆபாசம் இருக்காது, பொய் இருக்காது, நடைமுறையிலே பின்பற்ற முடியாத எந்த செய்தியும் இருக்காது. இறைவன் வழங்கியது அவனுடைய கண்ணியத்திற்கு ஏற்ப இருக்கும். பைபிளை படித்தால் அப்படிப்பட்ட பண்புகளை அதில் பார்க்க முடியவில்லை. அதே நமக்கு தெரிந்து பல முரண்பாடுகளை பார்க்கிறோம், அதனுடைய தத்துவங்களில் பல குளறுபடிகளை பார்க்கிறோம், பல செய்திகள். உதாரணத்துக்கு ஒன்னே ஒண்ணு நான் சொல்றேன். பழைய ஏற்பாடு அதனுடைய முதல் பக்கத்தை எடுங்க. நீங்க உள்ளே எல்லாம் போய் பெருசா டீப்பா ஆய்வு செய்ய தேவையில்லை. முதல் பக்கத்தை எடுத்த உடனே கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எப்படி படைத்தார் என்பதை பற்றி பைபிள் பேசுகிறது. ஸ்டார்டிங் ஆரம்பமாகும். கடவுள் முதலாம் நாள் வானத்தை படைத்தார், காலையுமானது மாலையுமானது. இரண்டாம் நாள் கடவுள் பூமியை படைத்தார், காலையுமானது மாலையுமானது. மூன்றாம் நாள் கடவுள் சூரியனை படைத்தார், காலையுமானது மாலையுமானது. இப்படி கடவுள் படைச்சது சொல்லிக்கிட்டே வரும். 6 நாள் படைத்தார், 7ஆம் நாள் ஓய்வெடுத்தார் அப்படின்னு அந்த செய்தி போகும். நார்மலா ஒருத்தர் உட்கார்ந்து அதை யோசிச்சு பார்த்தால் காலை மாலை என்பது எப்படி தீர்மானிக்கப்படுகிறது? எதை வைத்து காலை என்கிறோம், எதை வைத்து மாலை என்கிறோம்? காலைன்னு சொன்னா சூரியன் உதிச்சு வெளிச்சம் வந்துச்சுன்னா காலை, சூரியன் மறைந்து இருட்டாகிவிட்டால் மாலை. இதை வச்சுதான் காலை மாலையை தீர்மானிக்கிறோம். இப்ப காலைன்னு ஒண்ணு வரணும்னா அதுக்கு சூரியன் அவசியம். மாலைக்கு கூட சூரியன் அவசியம் இல்லை. சூரியனே இல்லாம இருந்தா எப்போதும் மாலையா தானே இருக்கும், இருட்டா தானே இருக்கும், அதை விட்டுறலாம். அப்ப காலைன்னு ஒண்ணு வரணும்னா கம்பல்சரி சூரியன் இருந்தாகணும், அப்பதான் காலை வரும். சூரியன் இல்லாட்டி காலையே இல்லை. இன்னைக்கு கூட நீங்க பாருங்க, பூமியினுடைய துருவ பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் எஸ்கிமோக்கள் வாழுகிறார்கள். பூமி இந்த உருண்டையா இருக்குல்ல, உருண்டையினுடைய 2 எட்ஜில வாழ்றாங்கல்ல, அந்த பகுதி மக்களை எஸ்கிமோக்கள்ன்ற ஒரு சமூகம் அங்க வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த எட்ஜில வாழக்கூடிய மக்கள் 6 மாத காலத்திற்கு பகலிலேயும் 6 மாத காலத்திற்கு இரவிலேயும் இருப்பார்கள். நீங்க ஒரு நாளைக்கு இரவுலையும் பகலையும் இருப்பீங்க 24 மணி நேரத்துல. அந்த ஏரியாவுக்கு போனீங்கன்னா 6 மாசத்துக்கு இருட்டாவே இருக்கும், திரும்ப 6 மாசத்துக்கு பகலாவே இருக்கும்.
சூரிய வெளிச்சமே அடிக்காது 6 மாசைக்கு. பளிச்சுன்னு சூரியன் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் 6 மாசைக்கு. பூமியினுடைய பூகோள அமைப்பு அப்படி. அதனால அந்த துருவ பகுதியில் அப்படி இருக்கிறது. அப்ப பகல் வரணும்னா சூரியன் வந்தா தான் பகல் வந்துருச்சு அவங்களும் சொல்றாங்க. இப்ப நம்முடைய கேள்வி என்ன? பைபிள் முதல் நாள் கடவுள் வானத்தை படைத்தார், அன்றைக்கு சூரியன் படைக்கப்படல. சூரியனை மூணாவது நாள் நாலாவது நாள் தான் படைக்க போறாரு. வானத்தை படைத்தார், காலையும் ஆனது மாலையும் ஆனது. எப்படி காலை ஆச்சு? காலை ஆகணும்னா சூரியன் வரணுமா? காலை சூரியனே இல்லையே, பிறகு எப்படி காலை ஆச்சு? ஒரு சாதாரண லாஜிக்கல் கொஸ்டின். இது மாதிரி ஆயிரக்கணக்கான கேள்விகள் இருக்கிறது. இதை நாங்கள் கிறிஸ்தவ பேர் அறிஞர்களை அழைத்து வைத்து நேருக்கு நேராகவே பல கேள்விகளை அவர்களுக்கு முன்னால் கேட்ட விவாதங்கள் எல்லாம் நடத்தி இருக்கிறோம். தேவைப்பட்டால் அதை நீங்க கேட்டு கூட வாங்கிக் கொள்ளலாம். உங்களுக்கு இலவசமாகவே தருகிறோம், நீங்க போட்டு பாருங்க. பல நூற்றுக்கணக்கான கேள்விகளை கிறிஸ்தவ தோழர்களுக்கு முன்னால், அறிஞர்களுக்கு முன்னால், பாமர கிறிஸ்தவர்களுக்கு முன்னாடி இல்லை, கிறிஸ்தவத்தை மக்கள் மத்தியிலே போதிக்கிற பெரிய அறிஞர்களை அழைத்து வந்து அவர்களோடு நேரடியாக விவாதத்திலே இந்த கேள்விகளை முன்வைத்திருக்கிறோம். அப்ப இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இது கடவுள் இப்படி சொல்லி இருக்க மாட்டார். நானே இவ்வளவு சிந்திக்கிறேன்னா என்ன படைத்த கடவுள் எவ்வளவு பெரிய சிந்தனையாளரா இருப்பார், எவ்வளவு பெரிய அறிவாளியா இருப்பார், அவரிடத்துல தப்பே இருக்காது. அப்படியானால் இது கடவுள் எழுதியது இல்லை, மனிதர்கள் எழுதிவிட்டு கடவுளின் பெயரை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே ஈசாவுடைய போதனைகள் என்று quran இல் எது சொல்லப்பட்டிருக்கிறதோ, நபிகள் நாயகம் எதையெல்லாம் சொன்னார்களோ அதையெல்லாம் கடைபிடிக்கிறோம். அது அல்லாத எந்த செய்தியும் ஈசாவின் போதனைகளாக நாங்கள் ஏற்றுக்கொள்வது கிடையாது.